காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ வரல, நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, கை காலெல்லாம் ஒரே வலி, உடம்பு சரியாத மாதிரி ரொம்பவுமே. வாய் வேற புண்ணு, அந்த வாய் புண்ணு வந்ததுனால தான் சூட்டுக்கு. எல்லாம் என்ன சாப்பாடு, எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து காலையில் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுத்து ரசம் வச்சேன். அதையவே வந்து எல்லாம் வந்து சூடு பண்ணி சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு அளவாக ஒரு பேக்கெட்டு சேமியா வாங்கிட்டு வந்திருக்கேன். அவர் வரக்குள்ளே வறுக்கணும். வருங்க. போன காய் ரிட்டன் கொண்டு வந்துட்டேன். இதில் ரசம், அதில் டிப்பனில் இன்னொரு டிப்பன் சாப்பாடு கொண்டு போனேன். அது ரசத்துக்கு கொண்டு போன கவரு. இன்னொரு டிப்பன் சாப்பாடு கொண்டு போனேன். அதில் அரை டிப்பன் கொண்டு வந்துட்டு அது எங்கள் பாப்பா சாப்பிட்ருக்கா உள்ள. தம்பி படல சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நல்ல அரிசின்னு சொல்லி சாப்பிட்ருக்கா. எங்களுக்கு இன்னும் குக்கரில் சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. நான் எங்கள் அம்மா சாப்பிட்டுட்டு, தம்பி சாப்பிட்டான், நானும் என் அம்மாவும் சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் சூடாக சேமியா கிளறி கொடுத்துர்லாம். ஏன்னா நாம் லேடிஸ் வந்து எதாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குவான், ஆம்பளைகளுக்கு சூடாக கொடுக்கலனா சண்டை தான் வரும். உண்மையா இல்லையா? எங்கள் வீட்லையெல்லாம் அப்படி தான். சரி பாய். பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.